பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கராபுரம் ஒன்றியம் புளியங்கோட்டை மலைப்பகுதியில் அருகே கல்வராயன் மலைத்தொடரிலிருந்து உற்பத்தியாகும் முசுகுந்தா ஆற்றின் குறுக்கே எல்என்பட்டி கிராமத்தில் நீர்த்தேக்கம் அமைக்கும் திட்டம் ஆய்வில் உள்ளது. தொழில்நுட்ப பொருளாதார ரீதியாகவும் இதை கவனிக்கணும் ரீதியாகவும் சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் நிதி நிலைமைக்கு ஏற்ப முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் அவர்களும் மணலூர்பேட்டையில் ஒரு எழுபத்தைந்து கோடி ரூபாயில் தடுப்பணை கட்டித் தருவதற்கு ஆணை பிறப்பித்தமைக்கு முதலில் தொகுதி மக்களின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முஸ்குந்தா நதியில் அமைக்கப்படுகின்ற அந்த தடுப்பணைக்கு அங்கே மக்கள் விரும்புகின்ற இடத்தில் போதிய இடத்தினை அரசுக்கு தானமாக வழங்குவதற்கின்றோம். அரசு விரைந்து கட்ட முன்வருமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இந்த பகுதியில் ஒரு அணைக்கட்டு கட்டுவதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. பிசி ரேஷியோ குறைவாக இருக்கிறது என்பதற்காக அதை விட்டுவிட்டார்கள். பின்னர் தொடர்ந்து வலியுறுத்தியதால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் இத்திட்டம் மீண்டும் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் ரெண்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் லட்சம் ஏக்கர் பாசனம் பெறும் என்று சொன்னார்கள். இத்திட்டத்தை செயல்படுத்த அறுபத்தி ரெண்டு ஏக்கர் பட்டா நிலம், முப்பது ஏக்கர் புறம்போக்கு நிலம் மற்றும் பதினாறு ஏக்கர் வன நிலம் தேவைப்படுகிறது. இத்திட்டத்துக்கு விரிவான ஸ்தல ஆய்வு மற்ற அளவிலே மாதிரி சேகரித்து விரிவான அமைப்புடன் அளிக்கப்படும். என்றாலும் நான் முன்னாலே சொன்னதை போல் இது சாத்தியக்கூறுகள் நிதி நிலைமை ஏற்க தான் பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த பத்தாண்டு ஆட்சி காலத்தில் செய்யாத திட்டங்களை கடந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்திலே நீர்வளத்துறையில் மட்டும் எங்கள் தொகுதியில் ஒரு இருநூறு கோடி ரூபாய் அளவிலே திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த துறையின் கீழ் பாக்கம்பாடி அணைக்கட்டும் அதேபோல் ராமராஜபுரம் வாய்க்காலும் தூர்வார தரமா தூர்வார முடியுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தூர்வாரத்திலேயே நீங்கள் ஒரு டாக்டரேட் வாங்கியிருக்கீங்க. அவங்க ஏரியாவில் கடந்த நாலாண்டுகளில் பழைய திருவாங்கூர் ஏரி புனரமைத்தல் இருபத்தி ஒன்று புள்ளி நாலு ஏழு கோடி, பழைய சொரக்கால் ஏரி புனரமைத்தல் பத்து புள்ளி எட்டு ஒன்பது கோடி, பள்ளிப்பட்டு ஏரி சீரமைத்தல் பதினாலு புள்ளி ஆறு அஞ்சு கோடி, வேளாண் ஏரி புனரமைத்தல் பதிமூணு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு எட்டு கோடி, கடையநல்லூர் ஏ பெரிய ஏரி சேர்த்தல் இருபத்தி நாலு புள்ளி நாலு பூஜ்ஜியம் கோடி. களத்தூர் சித்தேரி ஏரி அமைக்க இருபது கோடி இருபது புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி. பல்க பல்கலச்சேரி ஒரு புனரமைக்க ஒன்று புள்ளி ஒன்று மூணு கோடி. அது மட்டுமல்ல, ஏழு அணைக்கட்டுகளை கால்வாய் சீரமைக்க ஐந்து புள்ளி மூணு ஒரு கோடி. அது மட்டும் மணிமுக்தா அணையில் செய்வதற்காக ரெண்டு புள்ளி மூணு நாலு கோடி. பொறுமார்கோள் ஏரி அணைக்கட்டு முடிக்க எட்டு கோடி. இதுவே நாலாண்டு காலில் நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது அந்த தேர்தலில் மற்ற ஏரிகளை எல்லாம் தூர்வாரதற்காக எழுபத்தி ஐந்து கோடி. மணிமுக்தா அணை பழுதடைந்த ஷட்டர்கள் புதிய அமைக்க இருபது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி. இது ஒரு தொண்ணூற்றி ஐந்து கோடி. போதுமா?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலில் தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் துறையினுடைய அமைச்சர் அவைத்தலைவர் அவர்களுக்கு என்னுடைய தொகுதி மக்கள் சார்பாக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொகுதியில் கேட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாண்பு அமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்தமைக்கு நன்றி கூறி, நம்ம என்னுடைய தொகுதியில் மலவாரனந்தல், செம்பியாரனந்தல், இடைக்காட்டூர், பதினெட்டாம் கோட்டை ஆகிய பகுதிகள் ஆயிரம் ஏக்கர் பாசன விவசாயத்திற்கு பயன்படும் முகமாக ஒரு தடுப்பணை திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை பணியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தாயுள்ளத்தோடு விரைவாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அன்போடு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, அப்படியே ஆகட்டும்.